Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டிலே விளைஞ்ச முள்ளங்கி வச்சு மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வேக வச்ச மட்டன் எடுத்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா சூடாகட்டும்.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தேவையான பொருள். இதுதான் நம்ம வீட்டிலே விளைஞ்ச முள்ளங்கி. இதை வச்சு அன்றைக்கி செம்மையாக குழம்பு பண்ண போகிறோம். பாருங்கள், தேவையான அளவு சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, பூ, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த முள்ளங்கி கொட்டிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் வேக வைக்கும் போதே நிறையா இஞ்சி பூண்டுலாம் அதிகமாக போட்டிருக்கோம். மிளகு, அப்புறம் இங்கே மிளகாலாம் போட்டிருக்கனால நம்ம எப்போயுமே போடுறதை விட கொஞ்சம் கம்மியாகவே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
இதை காட்டு, இதில் மிளகாத்தூள் போட போகிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மிளகாத்தூள் போட போகிறாங்க. கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா நிறையா உரப்பு சேர்த்துருக்கோம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு பக்கத்து வதக்கிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து குழம்பு வைக்கிறது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சிக்கனை மட்டும் வேக வச்சுனா போதும்.
மட்டன் சொல்லு, மட்டன்
மட்டனை மட்டும் வேக வச்சிட்டா போதும். பாருங்கள், நம்ம 10 நிமிஷத்தில் குழம்பு வச்சுட்டு சாப்பிட ரெடி ஆயிடலாம். பாருங்க, அவ்வளோதான்.
நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிருச்சு பாருங்க.
இதை எடுத்து அதில் ஊற்றணும்.
இப்போ நம்ம அங்கே வச்சுருக்க மட்டன் எடுத்து இதில் ஊற்ற போகிறோம். பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். பாருங்க,
சுவையான மட்டன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். உப்பு பத்தல.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் சிக்கன்லாம் வேக வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
மட்டனு.
சரி, மட்டன்லாம் வேக வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம வீட்டிலே அறுவடை பண்ண முள்ளங்கி வச்சு சிக்கன் குழம்பு, சாரி மட்டன் குழம்பு ரெடி. எனக்கு சிக்கன் சிக்கன் சொல்லி பழக்கமாகிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக நான் மல்லி கருவேப்பிலை தூவி,
மல்லி இலை மட்டும்.
மல்லி இலை மட்டும் தூவி மூடி போட்டு வச்சிடலாம்.
மூடி போட்டு இறக்கிக்கலாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பாடு ரெடி. ம்.
Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.